Good, very good, very good, very
கொண்டு வருகின்றார். மிக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். போட்டி மிகவும் விறுவிறுப்பான முறையிலே
சித்திரை புதுவருட
குண்டு போடுகள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு நேற்று வந்து எங்களை புத்தாண்டு விளையாட்டு விழா எல்லாம் முடிஞ்சது.
முடிஞ்சது.
எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 17 பரிசு கிடைச்சது.
3.
என்ன 17 பரிசு கிடைச்சது.
ஓ,
நூறு கடையெல்லாம் போட்டது. கடை காணொளி வந்து தனியாக நூறு எடுத்து வச்சிருக்குது. நான் போடையில் மட்டும் சொன்னால் என்னென்ன பரிசு எடுத்த நாங்கள், மற்றது கடையில் என்ன மாதிரி வியாபாரம் நடந்ததுன்னு சொல்லி
ஒரு குட்டி கடை, பெரிய கடையில் ஒரு சின்ன கடை ஒன்று போட்டாங்க.
என்ன ஒரு காணொலி என்று போடுவோம் கட்டாயம். என்ன சொன்னால் நூறு தனியாக தானே கடையை போட்டு தானே காணொலி எடுத்தது. அப்போ நான் அந்த காணொலியை கட்டாயம் பதிவிடணும் என்றால் நூறு கோவிக்கும். நாளைக்கு எதிர்பாருங்க அந்த காணொலியை. நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு எதிர்பாருங்கோ.
அச்சுக்குட்டி தான் எடுத்தது.
கடையும் மற்ற எங்களுக்கு என்னென்ன பரிசு கிடைச்சுன்னு சொல்லி போகிறோம். 17 பரிசு எங்களோட குடும்பத்துக்கு கிடைச்சிருக்குது. எல்லாரும் பங்கு பெற்றின வழியால் பரிசு கிடைச்சிருக்குது. அப்படி தான் கூடுதலாக எல்லாரும் கிடைச்சது. இப்போ 4 பேர் அங்கத்தூர் இருக்கிற குடும்பத்தில் 18-20 பரிசுன்னு தான் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புள்ளியால் இருக்கிறதோ
எங்களுக்கு 17 பரிசு. என்னென்ன பரிசுன்னு சொல்லி நாளைக்கு காணொலியில் எதிர்பாருங்கோ. அடுத்த காணொலியில் எதிர்பாருங்க. அது எப்போன்னு சொல்ல தெரியல. இன்றைக்கு வந்து விளையாட்டு நேற்று நடந்த விளையாட்டு போட்டியை வந்துட்டு பதிவிட போகிறேன். அது வந்து இரவுக்கு முன்னம் தான் அந்த விளையாட்டை நான் பதிவிட போறேன்னு சொன்னால் இரவுக்கு பிறகு நடந்த நிகழ்ச்சியில் என்ன ஒரு காணொலியாக பார்ட் 2வாக போடுறேன். ஏன்னு சொன்னால் நிறைய மத்தியாலம் கூட தொடர்ந்து பார்க்க இயலாது.
எல்லாம் கிராமிய விளையாட்டு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய நாள் முந்தி அந்த காலத்தில் நாங்கள் விளையாடி ஊரில் நடந்த விளையாட்டுகள்லாம் இப்போ நடக்குது. நீங்கள் இந்த வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் வந்து அவைகளுக்கு அந்த விளையாட்டுகள் பார்க்குற இதுகள் இது ஒரு ஞாபகமாக இருக்குமே. என்ன நினைவுகளை மீட்கிற மாதிரி இருக்கு.
பழைய நினைவுகள் வந்து மீட்கிற மாதிரி இருக்கும். பார்ட் 1 பார்ட் 2வாக தான் நேற்றையானே வந்து நான் அப்படி தான் போட போகிறேன். ஏன்னா காணொலி ஒரு மணி நேரத்துக்கு மேலே போகுது. அதில் எவ்வளோத்துக்கு கட் பண்ணலுமோ அவ்வளோ கட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு இன்றைய போட்டுட்டு அப்புறம் இன்னும் நாளைக்கு மற்றதை போடுறோம். சரி, இவ்வளோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. காணொலி சொன்ன கருத்துக்களை கட்டாயம் சொல்லுங்க. நாங்கள் விளையாடின விளையாட்டுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுவோம்.
நிழலினைந்தடியேன் உம்மை நித்தலும் கைதொழுவேன். வாழன கண்மடவாள், வாழன கண்மடவாள், அவள் வாடி வருந்த கோளிலியும் பெருமான் உன்னை ஊச்சில நெல்லு பெற்றேன். ஆழிலியம் பெருமான், ஆழிலியம் பெருமான், அவை அட்டித்ததப்படி ஏன் வேதனரி தலை தோங்க.
ஆம், விளையாட்டு துறையை சார்ந்த சிறுவர் சிறுமிகள் இதோ ஒலிம்பிக் தீப்பந்தத்தை ஏந்தியவாறு ஒருவர் ஒருவராக கையளித்து மைதானத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே உங்கள் கரகோஷங்களை எழுப்பி அந்த சிறுவர்களுக்கு நீங்கள் உற்சாகத்தை வழங்க வேண்டும். அவர்கள் எமது நாட்டின் நாளைய தலைவர்கள். வளர்ந்து வரும் இந்த சிறார்களை நீங்கள் வழிநடாத்த வேண்டும். எல்லா சிறுவர்களையும் ஒருவர் பின் ஒருவராக அப்படியே ஒன்றிணைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கலட்டி ஐக்கிய சனசமூக நிலையம், கலட்டி ஐக்கிய சனசமூக விளையாட்டுக் கழகமும் இணைந்து நடாத்தும் புது வருட விளையாட்டுக்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெற மனப்பூர்வமாக ஆரம்பித்து வைக்கின்றேன். நன்றி.
நான் என்ன மடிவா பஞ்சா கடைசியாக தான் போகணும். அகல் மிகன்
நடுவர்களாக
அடே.
கரகோஷங்கள் முயல்கள் யானைகள் ஓடிக்கொண்டு வருகின்றது. கோட்டைக்கு யானைகள் எங்கே உங்கள் கரகோஷங்கள் மிகவும் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். முயல்கள் மிகவும் அழகாக வந்து கொண்டிருக்கின்றது. ஒருவர் ஒருவர் விடாது ஓடிச்சு வந்திருக்கின்றார்கள். கொஞ்சம் கரகோஷங்களை கொடுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
මුල් වෙලා වැඩ කරන්නේ මේ අත්මනායක මහත්තයත් ඉන්නවා, අපේ භාස්කරන් මහත්තයා ඉන්නවා, මේ විදුහල්පතිතුමා ඉන්නවා. මම දන්නවා මේගොල්ලෝ තමයි මේකේ මුල් තැන අරගෙන හැමදාම වැඩක් කරන්නේ. මේගොල්ලෝ කරන හැම එකකටම මට එන්න කියනවා, මං හැම එකකටම ඇවිල්ලත් තියෙනවා.
வந்து முன்னின்று நடத்துகிறது கற்பகம் ஐயாவும் இந்த பாஸ்கரன் ஐயா அதிபர் அவர்களெல்லாம் எல்லாம் ஒன்று கூடி நடத்துகிறாங்க. ஏன்னா எனக்கு அதையிட்டு மிக்க சந்தோஷமாக இருக்குது.
මේ ප්‍රදේශයේ අපිට ග්‍රාම සේවක වසම් 25ක් තියෙනවා. හැබැයි මං කියන්න සතුටුයි, කිසිම කරදරයක් නැති, පැමිණිලි නැති හොඳම ප්‍රදේශය තමයි මේ ප්‍රදේශය.
எங்களோட இந்த 25 கிராம சேவக பிரிவுலையும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாது கரைச்சலும் இல்லாமல் இருக்க ஒரே ஏரியா வந்து இந்த கரணவாய் பகுதி தான்.
ඒ නිසා ඕගොල්ලෝ මට මොනවා කිව්වත් කොයි දෙයකට එන්න කිව්වත් අනිවාර්යයෙන්ම මම ඕගොල්ලන්ගේ හැම උත්සවයකටම සහභාගී වෙනවා.
ஆகையினால நீங்கள் எந்த ஒரு நிகழ்வு செய்தாலும் இல்லாட்டி எந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து செய்கிறதுக்கு இருந்தாலும் வந்து நான் அதுக்கு முழு ஆதரவையும் வந்து உங்களுக்கு தந்து உதவுவேன்.
මේක හොඳ ආදර්ශයක්. මේ පොඩි ළමයි දැම්ම තියා ට්‍රේන් කරන්න ඕනේ මේ විදියට. ඉතින් මේක ගොඩක් තැන්වල කරනවා අඩුයි. කවුරු වුණත් ඕගොල්ලෝ කොහොම හරි මේ වගේ දෙයක් සංවිධානය කරපු එක ගැන මම මේ සියලු දෙනාටම ස්තුතිවන්ත වෙනවා.
சிறுவர்களை வந்து இப்பையிலிருந்து அவர்களோட எதிர்காலத்தை நோக்கி இட்டு செல்றதுக்கு வந்து ஒரு நல்ல வழி கிடைச்சிருக்குது. நான் அதை இட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ඕගොල්ලෝ ගාව හොඳ එකමුතුවක් තියෙනවා, සමගියක් තියෙනවා, කට්ටිය ඔක්කොම එකට ඉන්නේ. එහෙම නැත්නම් මේ දේවල් කරන්න බෑ. මේක තමයි වෙන්න ඕනේ. හැමෝම එකට ඉන්න ඕනේ. එකට ඉඳලා තමයි අපිට ගමනක් යන්න පුළුවන්, වැඩක් කරන්න පුළුවන්. එහෙම හිටියොත් තමයි.
இப்போ நான் இங்கே வந்து பார்த்ததுல வந்து இங்கே உள்ளவங்க எல்லாரும் வந்து ஒன்று கூடி ஒற்றுமையாக வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடாத்திட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் வந்து உங்களோட ஒற்றுமையை வந்து நான் எதிர்பார்க்குறேன்.
ඕගොල්ලෝ මේ කරගෙන යන වැඩේ ළමයි දකින්නවා. ඊට පස්සේ ඒ ළමයිනුත් මේක දිගටම කරනවා. මේක දිගටම පවත්වාගෙන යන්න පුළුවන් හොඳ දෙයක්. ඒ නිසා හොඳ දේවල් කරනකොට දරුවෝ හොඳ දේවල් ඉගෙන ගන්නවා. ඒක තමයි වැඩිහිටියෝ පොඩි ළමයිට ඒ වගේ දේවල් තමයි පුරුදු කරන්න ඕන.
இப்போ நீங்கள் செய்ய
ஒழுக்கம் குளிர்பானத்தை தவிர வேறு அனைத்து உள்ளங்களுக்கும் எமது நீவாவகை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அர்ஷத் ஆறுதலா போ, அர்ஷத் ஆறுதலா போ, நீ ஆறுதலா போ. அங்க போய் வர லேட் ஆகும். சரி, அப்படியே ஆறுதலா போ, ஆறுதலா வா, ஆறுதலா வா. நீ அது அவசரப்படாம வா. அவ்வளோ அது சரி, அவசரப்படாத, அவசரப்படாத. ரைட், நீதான் நீதான். ரைட்.
2024 சனிக்கிழமை. தலைமை திரு மதியுகநாதன் நிரோஷன், நிலைய கழக தலைவர். பிரதம விருந்தினர் திரு நவரத்னம் லட்சுமிகாந்தன், பரமேஸ் நகைமாடம், நெல்லியடி. சிறப்பு விருந்தினர் திரு காஞ்சன விமல வீர, நிலைய பொதுப்பதிகாரி, போலீஸ் நிலையம், நெல்லியடி. கௌரவ விருந்தினர்கள் திரு அருணகிரி திருப்புகழ் ராஜா, உதைப்பந்தாட்ட வீரர், திரு ரஞ்சி அன்பழகன் போல், இணைப்பாளர், ஐக்ரோ தலைமைத்துவ வழிகாட்டல் நிறுவனம், திருமதி ரகுவதி மேரிவினோ, முகாமைத்துவ உதவியாளர்.
ஊது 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 ஊதடா, என்ன சல்லுது திருப்பி ஊது ஊது ஊதடா, விடாம ஊதுடா. ஆர்சன் விடுறாடா.
எமது மைதானத்தில் தரம் 4 5, மன்னிக்கவும், தரம் 6 7 மாணவர்களுக்கான பலூன் ஊதி உடைத்தல் இடம்பெறுகிறது.
அதான் சரி.
இரண்டு மாணவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக பலூனை ஊதிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? யாருடைய பலூன் தற்பொழுது உடைய போகின்றது என்பதை பார்ப்போம். மிகவும் உற்சாகமாக ஊதிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கே கரகோஷங்கள்? மிகவும் பெரிய பலூன் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இரண்டு பேரும் யார் முதலாவதாக வருகின்றார், உடைக்கின்றார் என்பதை பார்ப்போம். மிகவும் சேலஞ்சான ஒரு போட்டியாக இந்த ஒருவர் உடைத்து விட்டார். அடுத்தவர் தன்னுடைய
எனவே அனைத்து ஆண் பெண் வீர வீராங்கனைகளும் தரம் 6 7 மாணவர்களுக்கான பலூன் உடைத்தல் போட்டி தற்பொழுது மைதானத்தில் நடைபெற இருக்கின்றது. எனவே அனைத்து பார்வையாளர்களும் உங்கள் கரகோஷங்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்கள் மிக சிறப்பாக பலூனை போட்டியாக ஊதி உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். யார் அதில் முதலில் வருவதென்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த விளையாட்டாக தரம் 8 9 மாணவர்களுக்கான பலூன் உடைத்தல் போட்டி, மன்னிக்கவும், தரம் 8 9 மாணவர்களுக்கான பின்புற வேக நடை போட்டி இடம்பெறும்.
இதோ பலூனை ஒருவர் உடைத்து நிற்கிறார். அடுத்து இரண்டு மாணவிகள் மிகவும் சுறுசுறுப்பாக பலூன், யாருடைய பலூன் தற்பொழுது உடைய போகின்றது என்பதை பார்ப்போம். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? மிகவும் சுவாரஸ்யமான போட்டி சாப்பாட்டு ராமன் போட்டி இடம்பெற இருக்கின்றது. Bread and chicken, rice and chicken சாப்பாடு வழங்கப்படும். அந்த போட்டியிலே கலந்து சிறப்பிப்பவர்கள் 10 நபர்களுக்குத்தான் அந்த முதலிடம் கொடுக்கப்படும். பதிவு செய்பவர்களில் லொட்டரி மூலம் 10 பேரை தெரிவு செய்ய இருக்கின்றோம். உங்கள் பெயர்களை காரியாலயத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்கே பலூன்கள் மிகவும் பெரிய பலூன்களை வேண்டியிருக்கின்றார்கள். மாணவர்கள் மிகவும் சிரமப்பட்டு ஊதிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் கரகோஷங்கள் மூலம் இந்த பலூன்கள் எங்கே பார்ப்போம் யாருடைய மூச்சு கூடுதலாக இருக்கின்றது என்பதை. மிகவும் சுவாரஸ்யமாக பலூன் பெருத்து செல்கின்றது. எங்கே யாருடைய பலூன் உடைய இருக்கின்றது என்பதை பார்ப்போம்.
பார்க்காம ஊதுங்க, ஏன் பாக்குறீங்க? ஊதுங்க, வடிக்கும் தானே.
மிகவும் உற்சாகமாக இரண்டு நபர்களும் அந்த பலூன்களை ஊதிய நிலையிலே இருக்கின்றார்கள். பலூன் ஊதுவதற்கு இடமில்லை. ஒரு மாணவி உடைத்திருக்கின்றார்.
ஆம், இதோ மாணவர்கள் மிக சிறப்பாக பின்புற வேக நடையை தொடர்ந்து முடிவுக்கோட்டை அடைந்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து தரம் 8 9
விளை எங்கே மிகவும் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் முதல்நிலையில வருகின்றார்கள் என்பதை பார்ப்போம்.
முடிவுகளை கொடுப்பார்கள். எங்கே பனிஸ் கடித்தல், கை கட்டி பனிஸ் கடித்தல் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விளையாட்டு. கையை கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். கையை கட்டி பனிஸ் கடித்தல். இங்கே நடைபெறுகின்ற ஒவ்வொரு விளையாட்டுகளும் சவாலானது என்பதனை மாணவர்களுக்கு அறிய தருகின்றோம். மிகவும் சுவாரஸ்யமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கைகள் பின்பு கட்டப்பட்டிருக்கின்றது. பனிசை எடுத்து சாப்பிடுகின்றார்கள். சிலர் அம்மாக்களின் உதவிகளையும் நாடுவார்கள் இந்த நேரத்தில். எங்கே பார்ப்போம் யார் இந்த பனிசை முழுமையாக சாப்பிட்டு முதலாம் இடத்தில் வருகின்றார் என்பதை. உற்சாகங்களை கொடுங்கள். ஒரு மாணவன் மிகவும் உஷாராக பனிசை கடித்து முழுமையாக சாப்பிட்ட பின்புதான் இங்கே வர வேண்டும்.
சாப்பிட முடியும் தான் ஓடும். சாப்பிட முடியும், சாப்பிட முடியும், சாப்பிட ஓடும், சாப்பிடு விழுங்கிட்டு ஓடும்.
நடுவர்கள் மிகவும் அவதானமாக இதை பார்க்க வேண்டும்.
இல்லை இல்லை, விழுங்கி போட்டு தான் ஓடணும்.
பனி சாப்பிட்டு முழுமையாக சாப்பிட்ட பின்புதான் இறுதிக்கோட்டுக்கு வர வேண்டும்.
இல்லை இல்லை, பேக்கில் இருக்கக்கூடாது.
இடையூறு கொடுக்க வேண்டாம். இதோ ஒருவர் சாப்பிட்டு முழுமையாக வந்திருக்கின்றார்.
இது வேலைக்கு கணக்க வச்சுட்டான் பேக்கில்.
அன்பானவர்களே, நடுவர்களை தவிர தயவு செய்து பல பார்வையாளர்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய இடையூறுகளின் காரணமாக பார்க்க முடியவில்லை.
தண்ணி விடுங்க.
தயவு செய்து மைதானத்தில் இருக்கின்ற அனைவரும் வெளியில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர்களை தவிர பார்வையாளர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள். நீங்கள் இங்கே நிற்பதனால் இங்கே நிகழ்வுகளை பார்க்க முடியவில்லை.
ரைட் ரைட், நீங்கள் போங்க.
மூன்றாவது நபரும் பனிஸ் கடித்து வந்துள்ளார். பரிசுகளை பெறுவதற்காக
இருந்து சாப்பிடுங்க, கூட இருந்து.
குண்டு போடுதல் 11-15 வயதுக்குட்பட்ட பெண்கள் ஆண்களுக்கானது. பெண்களுக்கானது முதலாம் இடம் பி கனிஷா, இரண்டாம் இடம் யதுசா, மூன்றாம் இடம் ரேணுசா. வெற்றி மேடைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். பரிசுகளை பெற்றுச் செல்வதற்காக முதலாம் இடம் கனிஷா, இரண்டாம் இடம் யதுசா, மூன்றாம் இடம் ரேணுசா. இவர்களுக்கான பரிசுகளை வழங்கி கௌரவிக்குமாறு ஓய்வு நிலை போலீஸ் உத்தியோகத்தர் மிஸ்டர் தென்னவர் அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சுசிலா தண்ணி இருந்தா கொடுங்க.
தண்ணி வேணுமெண்டா சொல்லணும். அவசரம்
தற்பொழுது பெண்களுக்கான
தண்ணி வேணுமெண்டா சொல்லுங்க. அதெல்லாம் அவசரப்படக்கூடாது, மூச்சடக்கக்கூடாது.
பனிஸ் கடித்தல். முட்டுக்காலில் இருந்து கைகளை கட்டிய நிலையில் பனிசை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
சின்ன சின்ன கடிச்சா அவ்வளோ சாப்பிட முடியும்.
கையோரி
சாப்பிட முடியுதானே விடணுமே.
கை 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 எடுக்காது.
சின்ன சின்ன கடிச்சா டக்குன்னு சாப்பிட முடியும்.
அங்கே போலாம் சாப்பிடு. அப்புறம் விற்கிறேன், விற்கக்கூடாது, விழுங்காத சப்பி சாப்பிடு. ஏன்டா விழுங்கினா கண்டி போடும், அடைஞ்சு போடும்.
கை ஒரு ஆறுதலாக சாப்பிடுங்க. கிடா கிடா
மாணவர்கள் மாணவிகள் பனிஸ் கடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கையடி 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 விடுங்க.
அவர்கள் அல்லது ஒரு மணித்தியாலமாக இந்த பனிசை சாப்பிட்டுக் கொள்வார்கள். இதோ ஒரு மாணவி பனிசை சாப்பிட்டு முதலாம் இடத்தில் வந்திருக்கின்றார். பரிசுகளை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற ஓய்வு நிலை போலீஸ் உத்தியோகத்தர் மிஸ்டர் தென்னவன் அவர்களுக்கு நமது கலட்டி இயக்கிய சனசமூக நிலையத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தண்ணி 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 தண்ணி. ம் இல்லை, சின்ன சின்ன சாப்பிட்டா டக்குன்னு சாப்பிடலாம்.
மைதானத்தில் அடுத்த நிகழ்வாக தரம்.
சரி சரி, அது போய்க்காது. அப்படியானாக்கெல்லாம் கடைசியாக போயிடும்.
மாணவிகள் பனிஸ் மிகவும் சுவாரஸ்யமாக கடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? கைகள் கட்டிய நிலையில் இருக்க வேண்டும். நடுவர்கள் மிகவும் அவதானமாக பார்க்கவும். கைகள் பின்னுக்கு கட்டியபடி இருக்க வேண்டும், அல்லது இந்த போட்டிகளிலிருந்து விலக்கப்படுவார்கள். கைகள் பின்னுக்கு கட்டியபடி இருக்க வேண்டும்.
இருந்தும் சாப்பிடும், சாப்பிடலாம். தண்ணி போச்சுடுங்க, தண்ணி போச்சு.
பனிஸ் வடிவாக கடித்து சாப்பிட்ட பிற்பாடுதான் இங்கு ஓடி வரவும்.
வாய்க்குள்ள கொண்டு போகக்கூடாது.
இரண்டு மாணவிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது மாணவியும் வந்திருக்கின்றார். அவர்கள் எல்லோருடைய பெயர்களையும் வருங்கள்
ஐக்கிய சனசமூக நிலைய சித்திரை புதுவருட கொண்டாட்டத்திற்கு உங்கள் அனைவரையும்
கொண்டிருக்கின்றது.
இது நாளொரு நடக்கும் நிகழ்ச்சி. மக்கள் சக்தி களத்தில் வைபவம்.
காலை தோடு பிடிச்சிக்கான.
வைக்கிறோம் விழுங்கி போட்டு விடணும்.
வாயெல்லாம் செக் பண்ண பல்ல பல்ல பிரஷ் போட்டு செக் பண்ண படம்.
பின்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கடைசியா போற ஆள் தான் ஃபர்ஸ்ட்.
ஸ்லோ ரேஸ், பெண்களுக்கான ஸ்லோ ரேஸ். எங்கே யார் ஸ்லோவாக இந்த சைக்கிளை ஓடி முதலாம் இடத்தை பெறுகின்றார்கள் என்பதை பார்ப்போம்.
ஜனனி என்ன கிலோ போ, அப்படியே என்ன கிலோ என்ன,
ஸ்லோவாக வருபவர்கள் முதலாம் இடம்.
அப்படியே போடி, அப்படியே போடி, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. Right right right. Janani Janani Janani.
ஆண்களுக்கான ஸ்லோ ரேஸ் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே உங்கள் உற்சாகங்கள் ஒருவரும் கொடுப்பதில்லை.
அப்ப கிலோ கிலோ போ.
இரண்டு மாணவர்கள் அழகாக அந்த ஸ்லோ ரேஸில் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அடே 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 அடே,
சித்திரை புதுவருட விழா 2024 நிகழ்வுகள் மிகவும் கோலாகலமாக சென்று கொண்டிருக்கின்றன. இந்த வேளையிலே நாங்கள் இன்று இரவு நடைபெற இருக்கின்ற ஒரு முக்கியமான போட்டி சம்பந்தமான அறிவித்தல்களை உங்களுக்கு தர இருக்கின்றோம்.
நீ எங்க போற, நீ எங்க போற? இல்ல கேக்குற. ஆளும் ரிஸ்க் எடுக்காடா, ஆளும் ரிஸ்க் எடுக்கா போ. அவங்கள முகமாலே போய் சேர போறாங்க.
ஆண் பெண் இருபாலருக்குமான மெதுவான முறை பெண்களுக்கான மெதுவான சைக்கிள் ஓட்டம். நடுவர்கள் மிகவும் அவதானமாக, ஒருவர் அங்கே ஆட்டத்தை இழந்துள்ளார். நடுவர்கள் தீர்ப்பாளர்கள் மிக அவதானமாக இந்த நிகழ்வை அவதானிக்கவும். மிகவும் சாதுரியமாக இந்த மாணவர்கள் மெதுவாக செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தார்சா சிலவா போ, தார்சா
எங்கள் கரகோஷங்களை கொடுங்கள்.
தார்சா இன்னும் சிலவா போகணும்.
மிகவும் சலஞ்சுடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே பார்ப்போம், 2 பேர் இங்கே வந்துவிட்டு சேர்ந்திருக்கின்றார்கள்.
தார்சா சிலோ, தார்சா சிலோ, தார்சா.
3 பேர் வந்து விட்டார்கள்.
ஐயோ என்ன ஐயோ
ஒருவர் ஆட்டத்தை ஆண்களுக்கான மெதுவான முறையிலே சைக்கிள் ஓட்டம். மாணவர்கள் மிகவும் சுவாரஸ்யமாக மெதுவாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். நடுவர்கள் மிக அவதானமாக இதனை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒருவர் நிகழ்விலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார். எங்கே பார்ப்போம், மிகவும் சாதுரியமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்கள் கரகோஷங்களை கொடுங்கள். இருவர் ஆட்டத்தில் இழந்துள்ளார்கள். இரு மாணவர்கள் சுவாரஸ்யமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? உற்சாகத்தை கொடுங்கள், உற்சாகத்தை கொடுங்கள். இன்னும் ஒருவர் ஆட்டத்தை இழந்துள்ளார். ஒருவர் மட்டும் இந்த நிகழ்வில்.
ஆவண்ணா சுகிந்தன் இல்லை. ஆவண்ணா ஜதுஷா, ஆம் ஜதுஷா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். சாப்பாடு தான் போட்டிக்கு ஜதுஷா 3. இப்போது சாக்கோட்டம் தீர்ப்பாளர்கள் ரெடியாக இருக்கவும். கானா சிந்துஜன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரான்னு பார்ப்போம். இல்லை, சிந்தியன் செலக்ட் பண்ணப்படவில்லை. கோகுலன் நிவேதா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ரைட், போட்டிகள் தொடரட்டும். 6 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது
பம்பரம் சுத்துது பம்பரம்.
சாக்கோட்டம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தெரிவு செய்யப்படவில்லை.
வீட்டு போய்க்கலாம். டேய் எங்க போடா.
சேனா பிரசாந்தன் இல்லை, தெரிவு செய்யப்படவில்லை. பிரசாந்தனும் தெரிவு செய்யப்படவில்லை.
First second third,
பெண்களுக்கான சாக் ரேஸ் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக வேகமாக இந்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம் அங்கே யார் முன்னிலையிலே வருகின்றார்கள் என்பது.
first second third.
பெண்களுக்கான சமநிலை ரேஸ் ஒருவர் எங்கே பார்ப்போம், யார் இதில் வருகிறார் என்பதனை பார்ப்போம். நடுவர்கள் மிகவும் அவதானம்
சிற்றுண்டிகள் இங்கே வழங்கப்பட காத்திருக்கின்றன. நன்றி திரு திருமதி கற்பநாயகம் குடும்பத்தினர்.
மிக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்கள் கரகோஷங்களை கொடுங்கள். சமநிலை போட்டி மிகவும் விறுவிறுப்பான முறையிலே இதே சமநிலையிலே ஆண்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக வேகமாக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம், பலர் தேசிக்கை இழுத்து விட்டார்கள். இதோ நிலைய தலைவர் முதலாம் இடத்திலே வந்து சேர்ந்து விட்டார். கொண்டு வருகின்றார். மூன்றாம் இடம் அவர்கள் தற்பொழுது மூன்றாம் இடமாக
தண்ணி உலாந்தான்,
கைகளால் அள்ளி நீர் நிரப்ப வேண்டும்.
தண்ணி உலாந்தான், தண்ணி
அங்கே மிகவும் சுவாரஸ்யமாக நீரை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம், எங்கே கரகோஷங்கள் கொடுங்கள். யார் இந்த நீரை முதலாவதாக நிரப்புகிறார் என்பதை பார்ப்போம். பல போத்தல்கள் கீழே விழுந்து விட்டது. போத்தில் சரியாக நிரப்ப வேண்டும். போத்திலில் கை போடக்கூடாது. போத்திலில் கை போட்டால் ஒருவர் நிரப்பி முடிவிடத்துக்கு வந்திருக்கின்றார். இரண்டு பேர்கள் வந்திருக்கின்றார்கள். மூன்றாவது ஆளும் வீரர்கள் விரைந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாப்பம், யார் இந்த போத்தலில் தண்ணியை முதலாவதாக மிக விரைவாக நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். போத்தல் கை பிடிக்க கூடாது. இந்த நிகழ்வின் போத்தல் கையில் பிடிக்க கூடாது. காலால் பிடிக்கலாம், கையால் பிடிக்க கூடாது. நடுவர் அவர்கள் மிகவும் இரண்டு நபர்கள் வந்திருக்கின்றார்கள். கரகோஷங்களை கொடுங்கள். மிகவும்
உங்களை அறியாமல் வந்துடுறாங்க.
போத்தல் கை தொடக்கூடாது. ஒருவர் நிரப்பி இருக்கின்றார்.
Very good, very good, very good, very good.
கரகோஷங்களை கொடுங்கள். உற்சாகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். போத்தலில் நீரை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆண்கள். கரகோஷங்களை கொடுங்கள்.
அங்க கூட்டி வர்ற வாடு. ஏடா கூட்டி வர்ற வாடு.
மிகவும் சுறுசுறுப்பாக ஒருவர் போத்தலில் நிரப்பிவிட்டார். 2 பேர், மூன்றாவது நபரும் இங்கே வந்து விட்டார். 4 5 நபர்கள் கொண்டு வர 4 26 35. நடுவர்கள் சிந்துஜன். இது சாக்ரேஸ் மிகவும் அவதானமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே.
கவனம் கவனம், விழுந்து போகாதீங்க, கவனம், விழுவீங்கள், கவனம். கவனம் கவனம், விழுவீங்கள், கவனம்.